කීයද අවකාඩෝ කිලෝ?
1200 කිලෝ එක.
1200. ஓகே, ஒரு கிலோ 1200.
මේ වගේ 250ක් වගේ තමයි වැටෙන්නේ.
இந்த இவ்வளோ பெரிய நெல்லிக்காய்.
ඔරෙන්ජ් இருக்கு, ஒவ்வொரு டேஸ்ட் இருக்கு. ஒரேஞ்ச் வந்து 280, 250. மென்ட்ரின் வந்து 1800.
ரோட் ரோட்டா
ரோட்டு கறி அந்த வழியாக விற்குதோ.
வாடகை இல்லையோ என்ன விலை கூட வாங்க.
இது சந்தை கண்ட ஒரு விலை இருக்குங்க, சந்தை விலை என்ன அதெல்லாம் விற்பினா மிளகா தானே.
ஆனா கேப்சிகம்.
சரி,
கத்தரிக்காய் என்ன விலை?
கால் கிலோ 200 ரூபா. கால் கிலோ 200. அதுவும் பார்த்தீங்கன்னா ரியோவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதாவது யாழ்ப்பாணத்துலேயும் ரியோ இருக்கும், அதுண்ட இன்னும் ஒன்று பிரான்ச் மாதிரி. கிராம கால் கிலோ 120. அங்கே
அங்க ஒரு கிலோ 250.
கொழும்புல நொங்கு 60 ரூபா. ஓட்டமில்ல 200 ரூபான்னு போட்டிருக்குது. பிறந்த கதை கதைச்ச மாதிரி இருந்தது. சரி, அது அவையவே இந்த விருப்பம். பெரிய சைஸ் கேக் 1500 ரூபான்னு போட்டிருக்கு. அங்கே சின்ன சைஸே வந்து இந்த விலை தான் வரும் யாழ்ப்பாணத்தில். என்ன சாமான்? சமோசா ரோல் எல்லாம் இருக்குது.
நான் பேன் வந்தேன்னா நாளை ட்ரெயினுக்கு
ட்ரெயினுக்கு சாப்பாடு வேண்டாம். சின்ன சின்ன இதுகள் இருக்குது. இங்கே வந்து ஐஸ்கிரீம் மட்டும் தான். ஐஸ்கிரீமில் கிளாஸ் கொஞ்சம் சுகம் வண்டை கப்போட. வண்டை கப் வந்து நீட் நல்லமா. நான் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது குடிக்கிறதுக்கு. வணக்கம் என் மக்கள், இன்றைக்கு இந்த வீடியோ எங்கே வந்து நாங்கள்டா wellawatte மாநகர சந்தை என்ன, அதாவது இந்த கொழும்பு வீடியோனா கடைசி வீடியோவாக இருக்கலாம். ஏற்கனவே முதல் வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. அதாவது வளமையாக யாழ்ப்பாணத்துல சந்தைன்ற விலை விசாரிப்போம், சந்தையில் என்ன மாதிரி மரக்கறிகள். இந்த முறை பார்த்தீங்கன்னா கொழும்புல என்ன மாதிரி விலைன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நீங்கள் தான் கம்பேர் பண்ணி சொல்லணும், யாழ்ப்பாணத்துல எங்கேயோ விலை கூடாண்ட. அதாவது இது wellawatte,
சில சாமான் இங்க விலை கூட, சில வியாபாரம்.
ஓகே, இது வெள்ளவத்தையில் இது ஒன்று தானே சந்தை என்ன? ஓகே, இங்கே வந்து நாங்கள் இந்த பின்னுக்கு இருக்கு பெரிய ஒரு பில்டிங், கீழே தான் சந்தை. போய் பார்ப்போம் என்ன மாதிரி விளையாண்டு. மறக்காம வீடியோ போகிறது முதல் jaffna thanush சேனலுக்காரன் புதுசாக வந்திருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதில் பார்த்தீங்கன்னா மேலே போட்டிருக்கு wellawatte மாநகர சந்தையும் பொது வாகன தரிப்பிடம் உண்டு. இதான் வந்து சந்தை. பூனை இந்த சைஸை பாருங்க. மிளகாய் இல்லை,
இங்க இந்த இது இருக்கு, கேப்சிகம்.
அந்த இது மிளகாய் தான், மிளகாய் தானே.
கேப்சிகம் கேப்சிகம்
கரெக்ட். அங்கால பழங்கள்.
இங்க ஒன்று எல்லாமே இருக்கு. அங்க அப்படி இல்லை, இந்த இதெல்லாம் இல்லை. அங்க கேப்சிகம் எல்லாம் இல்லை.
இது என்ன கத்தரிக்காயா?
ம்.
இதில் பழ வகைகள் இருக்குது. மங்குஸ்தான்,
இது என்ன வேற? இந்த அவகேடோ.
மாம்பழம்,
இது சிவப்பு அவகேடோ. என்ன இல்லையா?
கொய்யா,
கீழே அவகேடோ
1200 කිලෝ එක.
1200. Okay, ஒரு கிலோ 1200.
මේ වගේ 250ක් වගේ තමයි වැටෙන්නේ.
මේ வந்து 250 மாதிரி.
நெல்லிக்காய் இந்த சைஸு
ஓ, 100.
பெரிய சைஸ். கைது பாருங்க வரேன். இந்த எவ்வளோ பெரிய நெல்லிக்காய். இது பசன் ஃப்ரூட்டா? ஆப்பிள் வாங்கலையோ?
நெல்லிக்காய் எவ்வளோ?
100 கிராம் 400.
கிலோ
100 கிராம் நானும்.
100 கிராம் 400.
100 கிராம் 400. எத்தனை வரும் 100 கிராம்?
4 4ක් වගේ.
நான் ஆப்பிள் வாங்கலையோ?
நாலு தான். ஒரு நெல்லிக்காய் 100 ரூபா.
ஆப்பிள் வாங்கலையோ?
ஆ, ஆப்பிள் என்ன விலை?
250. 250.
250.
200.
ஒரு ஆப்பிள்.
ஒரு ஒன்று
இதா? அது
அதுவா? ரெண்டுமே ஒரே விலை.
ரெண்டு ஒரே விலை.
දෙකම එක ප්‍රයිසස්?
ඔව් එක
ஆப்பிள்.
ஆப்பிள் 250 ரூபா.
ஓ, இது
ஒன்று 250.
நாங்க கேக்குற இது வேற, இது வேற இல்ல.
ஓ, வேறு வேறு இது.
சொல்ற ரெண்டு முறையும் இல்லையான்ற.
ஓ ஓ,
அது நல்ல சின்ன இருக்கா பெருசு.
அது வெரைட்டி. ஓ,
இஞ்சால கீரை வகைகள் இருக்குது. அதில் டிராகன் ஃப்ரூட் எவ்வளோ கிலோ? 4000 சொன்னார். என்ன இதில் ஃபுல்லாக இன்றைக்கு தான் ஃபஸ்ட் டைம் இந்த சந்தைக்குள்ளே வாரேன். பழமையாக வெளியிலேருந்து பார்த்துருக்குறேன். ஒரேஞ்ச், ஆப்பிள், கொய்யாக்காய்
இது கிலோ எவ்வளோ விலை ஒரு
எப்ப வேணுமா? இது 150.
150.
இது 150.
அது வேறு இனம்.
வெரைட்டி வேறு.
ஆரஞ்சு என்ன விலை
ஒரேஞ்ச் இருக்கு, ஒவ்வொரு ப்ரைஸ்க்கு இருக்கு. ஒரேஞ்ச் வந்து 280, 250. மெண்டின் வந்து 1800 கிலோ.
கிலோ? எவ்வளோ கிலோ? எவ்வளோ?
1800 கிலோ.
அது
அது 800.
என்னண்டு?
தம்புள்ள இங்க கிட்ட தானே டக்குண்டு வேற ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. எங்களுக்கு எல்லாம் வாடி கலங்கி தானே வாரம்.
இதில் கருவாடுகள் கிடக்கு. இது சலாட் இல்லையா? ஆனால் இதுக்கு அநேக சிங்களாக்களும் இருக்கல நான் நிறைய வியாபாரி மாதிரி பழங்களுக்குண்டே அங்கங்கே பெரிய பெரிய செக்ஷன்கள் இருக்குது. கிரேப்ஸ் எல்லாம் சிங்களாக்கள் தான்.
அரை கிலோ
1200.
இது
180 ரூபா. இளநீ விற்கிது
எவ்வளோ விலை?
250.
250.
250.
அங்கேயுமே அப்படிதான்.
ஒரு லைன் 250 இஞ்சால நெஞ்சால ஒன்றும் இல்லையா?
இல்லை, சந்தை
இஞ்சால கீரை வகைகள் கொண்டாந்து பிரிக்கிறவாங்க. இஞ்சால இல்லை, அதுக்கு இருக்கிற அவ்வளோதான். கொஞ்சம் வியா வேறு வேற நோமலா சந்தையை மேலோட்டம் காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. இஞ்சால நான் நினைக்கிறேன் இந்த கருவாட்டு வகைகள் விற்கிற கடை, இலங்கை கடல் தொழில் கூட்டு தாவனம் சீ ஃபுட்டுகள் இருந்தால் எல்லாம் பூட்டி இருக்குது. பழமையாக திறக்கிறான்னு தெரியல, நான் அதுக்காக பூட்டி இருக்குது. இங்கால மீன் சந்தையா, அங்கால அப்படியே இறைச்சி கடை இருக்குது. என்ன ஒரு மனம், பாத்ரூம் மனம். இந்த கொஞ்சம் நீட்டாக வச்சுருந்தா நல்லா இருந்திருக்கும். நம்மளை சந்தையை காட்டிக்கொள்கிறோம் பாருங்க. எங்க எவ்வளவா? ஓகே, அங்கே நிற்கிற முக்கால்வாசி பேர் சிங்களம். என்ன நான் தமிழ் கதைக்கக்கூடிய ஆக்கள்னு பார்த்தா முக்கால்வாசி சிங்கள ஆக்களும் இருக்கணும். ஓரளவு தமிழ் கதைக்கணும், அந்த வடிவாக கதைக்கணும். என்ன மாதிரி விலை
விலை கூட
அங்கே யாழ்ப்பாணத்தை விட?
இந்த வெளியில விலை குறைவு. இந்த ரோடு ரோட்டா
ரோட்டுக்கறி அந்த வழியை விற்குது.
வாடகை இல்லையோ என்ன தெரியும், அங்க விலை குறைவு. அங்க
இது சந்தை கொண்ட ஒரு விலை இருக்குது தானே, சந்தை விலை என்ன அதெல்லாம் விற்பினா.
சரி. ஆனா
நான் நார்மலாக ரோட்டுகள்லையும் இருக்குது, ஒரு விசாரிச்சு பார்ப்போம்.
சந்தையா
நான் அதில் ரோட்டில் விற்கிது வரேன்.
அங்க கத்தரிக்காய் விலை கேட்டோம்.
ஆஹா சரிக்கா,
கத்தரிக்காய் என்ன விலை?
கால் கிலோ 200 ரூபா.
கால் கிலோ 200.
அங்க கிலோ 300.
இதில் விலை போட்டிருக்கு.
அங்க என்ன
கால் கிலோ 120 ரூபா, 250.
அங்க கிலோ 250.
அப்புறம் 250 போட்டிருக்கேன், ரெண்டு தெரியல.
250 கிராம்.
கிராம் கால் கிலோ 120. அங்கே
அங்க ஒரு கிலோ 250.
மற்ற தேங்காய் 190. இந்த உருளைக்கிழங்குகள் இருக்குது, பழங்களும் இருக்குது.
இது என்ன விலை ஆப்பிள்?
ஆப்பிள் 200 எடுங்க. 230 ரூபா, 200 எடுங்க.
200 ரூபா. இஞ்சி விலை குறைவா
ஆப்பிள் நல்லது.
ஆரஞ்சு
குறைஞ்ச அது கிலோ 1200.
எத்தனை வரும் ஒரு கிலோவில்?
ஒரு கிலோ 12 ரூபாய்.
12.
12
12 மட்டும் வரும்.
200.
200.
ஆப்பிள் வேணாம்
1100 ரூபான்னு.
ஆப்பிள் 200 ரூபா.
ஆப்பிள் எடுக்கல மேடம். எல்லா இடத்துலயும் 250 இப்போ நான் 200 மூடிட்டு போறேன்.
ஆப்பிள்
நல்ல ஆப்பிள் பாருங்க. இந்த தண்ணி காய் மாமாதி நல்ல காய்.
மாமா அது. ஆனால் ஆப்பிள் 200 ரூபா தானே?
அங்க 250.
இங்கே குறைவு.
அதானே
ஆனால் அந்த மா டேஸ்ட் சிலருக்கு தண்ணி டேஸ்ட் பிடிக்கும், சிலருக்கு மா டேஸ்ட் பிடிக்கும். இந்த ரோட்ல எல்லாம் நிறைய இடங்களை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு.
எல்லாமே இருக்கு.
தேவையான முக்கியமான மரக்கறி எல்லாமே இருக்கு. இந்த
பழம் கூட கேரட்
அங்க அங்க கிடக்கு.
அங்கெல்லாம்.
கிலோ கொட்டை வாங்கிடலாம்.
தக்காளி ஃபெசல்ஸ் லேன் இதுக்கிட்ட தான் வந்து நாங்கள் கடையில் பார்க்குறோம். 140, 180, 130 ரூபா இந்த ஆப்பிள் இதில் போட்டுக்கிறாங்க.
அந்த போட்டு
அது 150 ரூபா, 180 ரூபாவா?
என்னது? ஆ, பியர்ஸ் தான்.
பிஎஸ் பழம்
ஆ, அது கலர் வித்தியாசம்.
கொழும்பில் நொங்கு. ஆனால் விலை கூட இருக்கும் அங்கால இருந்து வர்றபடியா. இந்த ஜம்புக்கா எல்லாமே இருக்குது. புனித லோரன்ஸ் பாதை வெள்ளத்தில் ஒரு லேனுக்கும் லேன் பார்த்தீங்கன்னா இந்த மரக்கறிகள் இருக்கிறனால இங்கே வசிக்கிற ஆளு கொஞ்சம் அப்படி இறங்கி வந்து வேணக்கூடிய மாதிரி இருக்கு. கட்டாயம் சந்தையும் தான் போக வேண்டிய இல்லை. உங்களை வந்து ஆக்களே பார்த்து வாங்குவேணும். இந்த சகல மரக்கறியுமே இருக்குது. இங்கால சில பழங்கள் இருக்குது. அதில் நாட்டு முட்டை 60 ரூபா, ஓட்டமேல 200 ரூபான்னு போட்டிருக்குது. எவ்வளவு?
இது 200.
200 ரூபா.
இது நாட்டு முட்டை 60 ரூபாண்டு இருக்கு. நேற்று நான் 4 முட்டை
4 முட்டை 60. நாட்டு முட்டை 60.
இருக்கிறது.
இதில் ரோட்டில் வேறங்க சாப்பாடு விற்கிது வேறங்க. ஆட்டோவில் வந்து
சரஞ்சா இரவைக்கு கொண்டு
சாப்பாடு. என்ன சாமான்? சமோசா ரோல் எல்லாம் இருக்குது. ஸ்ப்ரிங் பெப்பர்ஸ், இடியப்பம், நிறைய சாப்பாடுகள் ஆட்டோவில் கொண்டாந்து விற்கிறேன் பாருங்க. அதில் ரொட்டியும் இருந்தேன் நினைக்கிறேன்.
என்ன விலை பத்தடி?
அதோட 100 ரூபா வந்துருக்கு.
பத்து இடியப்பம் 100.
நாளைக்கு மணிப்பா.
அது ரொட்டியா? ரொட்டியா அது?
ஓ, கோல் ரொட்டி.
ஆஹா, அது என்ன சோறு?
அது சோறு, அது சோறு
சோறா இது?
ஓ,
சோறு இடியாப்பம் கொடுத்துருக்கு.
இடியப்ப கொத்துமா?
இடியப்பம்.
அது நினைக்கிறேன். இது மச்சமா தான் இருக்கும் நினைக்கிறேன். நீங்க அந்த சைவம் மச்சம் தான்.
ம், இந்த லேனில் வேறுங்க பெரிய ஒரு அரச மரம். இந்த நல்ல பெரிய ஒரு மரம் உண்டு. அது கீழே புத்தர் சிலை இருக்குது. அதே மாதிரி பக்கத்துலேயே அந்த பிள்ளையாட்ட இதுவும் போட்டிருக்கு பாருங்க. நார்மலாக மரக்கறி விலை விசாரி போய் கடைசியாக கேக் கடைக்கு வந்திருக்கோம். அதாவது பேக்கரிக்கு. இப்போ நார்மலாக காட்டி கொடுத்துருப்பாங்க. ரிப்பன் கேக் கண்டு 1500 ரூபா. உண்மையிலேயே அந்த ரேட் பரவாயில்ல மாதிரி இருக்குது. இந்த பெரிய சைஸ் கேக் 1500 ரூபா போட்டிருக்காங்க. அங்கே சின்ன சைஸே வந்து இந்த விலை தான் வரும் யாழ்ப்பாணத்தில். இந்த கோகோனட் மெக்கரோன்ஸ் இருக்குது 100 ரூபா, 90 ரூபா. Chocolate muffin.
இந்த நிறைய வகையான கேக் இருக்கு பாருங்க. சாக்லேட் ப்ரௌனி 200 ரூபா. ஒவ்வொரு ப்ரைஸஸில் வரும் பாருங்க. இந்த கேக் புடிங் இருக்கு, இது நல்லா இருக்கு இந்த கேக். இது 130 ரூபா ஒரு பீஸ். இந்த அதே மாதிரி இதில் பாருங்க அப்பம், சுட சுட அப்பம்.
அதை எடுக்க போறீங்க?
பீஸாவா
அந்த
இது? முட்டை என்ன கரை பண்ணிசா?
அந்த பண்டா அதுதான். ஓ,
இஞ்சு
நாளை பழுதா போகும்.
பீஸா, மினி பீஸா மாதிரி.
மினி பீஸாவா? எடுக்கட்டா?
அதுதான் மினி பீஸா.
அது எடுக்கட்டும். அதில் வெஜ்ஜில் இருக்கும் மினி பீஸாவில்.
என்ன காலிஃப்ளவர்ல செஞ்சிருக்குமான்னு நினைக்கிறேன்.
பார்க்க கேட்டு பாரு.
நானும் பேன் வந்தேன்னா நாளை ட்ரெயினுக்கு
நாளைக்கு
ட்ரெயினுக்கு சாப்பாடு வேண்டாம். அப்பம் என்ன விலையா? அந்த மினி இதில் வந்து வெஜ் இருக்கும் ஒன்று மினி பீஸாவில். அதில் விலை போட்டிருப்பாருங்க. பிரெட் 450 கிராம் 130, ஸ்மால் சாண்ட்விச் 180, ஜம்பு சாண்ட்விச் பிரெட் 350 ஒரு விலையில் போட்டிருக்குது. இந்த பேக்கரி தான் வந்து நாங்கள் ரோயல் பேக்கரி என்ன எல்லாம் விலை கட்டினாங்க. நம்மளை பனிசம் பண்ணாங்க நாளைக்கு கொண்டு போகிறதுக்காக. வந்தால் வந்து அந்த நொங்கின்ற வெளியே இருக்க கேப்பம். ஆனால் அது சின்ன பெருசும் கிடையாது கீழே. குட்டி நொங் பழங்கள்லாம் கூட இருக்குல்ல. அன்னாசி இருக்குது, மாதுளம்பழம், இங்கே வெஜிடபிள்ஸும் இருக்குது பாருங்க. இந்த இதில் உள்ளி பூடு போட்டிருக்கு ஒரு கிலோ 490. அதேமாதிரி பெரிய வெங்காயம், வெங்காயம்னு சொல்லுவோம், 90 ரூபா. இந்த அதேமாதிரி செத்தர மிளகாய் கிலோ வந்து 650 போகுது. அதேமாதிரி நெத்தலி இந்த கிலோ வந்து 750 ரூபா. இப்போ என்ன சிக்கலன்னா நிறைய பேர் கதைக்கிறதுக்கு முன் வரினம் இல்லை. நான் யாழ்ப்பாணம் எடுத்தா நினைச்சேன். நான் என்னென்னு சொல்கிறேன், இப்போ வீடியோ எடுக்கிறதே ஒரு மாதிரி தான் இருக்கு. ஏன்னா ஒரு சிலர்கிட்ட கேட்டிருந்தேன் நாங்கள் வீடியோ கதைப்பிக்கணும்னு, கொஞ்சம் கிறந்த கதைச்ச மாதிரி இருந்தது. சரி, அது அவையவே இந்த விருப்பம், வீடியோ வர்றது வராது வந்து அவையவே இந்த விருப்பம். நார்மலாக மேக்ஸிமம் ஓரளவு கேட்டு சொல்லியிருப்பேன். முடிஞ்ச ஃப்யூச்சரில் வந்து இன்னுமே டீட்டெயிலாக சந்தையை பற்றி டீட்டெயிலாக எடுத்து போட பார்க்குறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா நடந்து நடந்து ஒரே தண்ணி உடைக்குது. அதால் நாங்கள் தண்ணி குடிக்க போயிடலாம், ஐஸ்கிரீம் குடிக்க போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ரியோவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதாவது யாழ்ப்பாணத்துலேயும் ரியோ இருக்கும். அது இந்த இன்னும் ஒன்று பிரான்ச் மாதிரி wellawatte யில் இருக்குது. அங்கே போய் ஐஸ்கிரீமையும் குடிச்சிட்டு இந்த வீடியோ நிறைவு செய்து கொள்வோம். ரியோவுக்கு போய் கொண்டிருக்கிறோம். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா இந்த 1922ஆம் ஆண்டு பழைய காலத்து கட்டடம் உண்டு. இந்த பார்த்தீங்களா, இப்போவும் கொழும்புல இருக்கு பாருங்க பழைய பில்டிங்கள். இதெல்லாம் கொஞ்சம் பழைய பில்டிங்காக தான் இருக்கணும். செங்கல் கட்டடங்கள். பொதுவாக செங்கல்லாம் இங்கே கட்டுவாங்க, ஃப்ரேமை வந்து கான்கிரீட் போட்டுட்டு. இந்த அப்படியே ரியோ ஐஸ்கிரீம் வந்து திரும்பினோடனே சீ சைடில் ஏறினோடனே ரியோ ஐஸ்கிரீம் இருக்கும். ஹமர்ஸ் அவென்யூ அந்த ரோடு பக்கத்துல இருக்கும் பாருங்க. Rio since 1970 original ice cream. அங்கத்தையான மாதிரி அதே தீமில் செய்திருக்கிறோம். இங்கேயும் வந்து நாங்கள் பில்லை போட்டு அந்த கவுண்டரில் கொடுத்து ஐஸ்கிரீம் எடுக்கிற மாதிரி இருக்கும். நம்மளை சுற்றி காட்டுறேன். அதே மாதிரி டேபிள் அங்கே இருக்கிற மாதிரி யாழ்ப்பாணம் மாதிரியே தீமில் செய்திருக்காங்க. ஒன் டே கப்லாம் படம் போட்டிருந்தா நான் கிளாஸில் வந்திருக்கேனே. கிளாஸ் கொஞ்சம் சுகம் ஒன் டே கப்போட. ஒன் டே கப் வந்து நீட் நல்லமா, நான் இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது குடிக்கிறதுக்கு. ரியோ ஸ்பெஷல் எடுத்தனாங்க ஒன்று 450 ரூபா. 1 2 3 ஸ்கூப் போட்டிருக்கு. கீழே ஃப்ரூட் அண்ட் நட் ஃப்ரூட்ஸ் வருது, ஜெல்லி வருது மேலே. அங்கேயும் இதே மாதிரி தானே.
Mango taste.
எப்படி இருக்கு ஐஸ்கிரீம்? அங்கத்தையும் அதே டேஸ்ட் தான். அந்த ரியோவில் எப்படி இருக்கும் அப்படி இருக்கும். உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே டேஸ்ட் தான், ரெசிபி மாறல, அதே மாதிரியே இருக்குது. எவ்விடத்து இருக்குது ரியோ?
Thomas
ஆ
Avenue.
அந்த ரோடு Thomas avenue அதெல்லாம் இருக்குது.
Thomas Avenue.
வேணுமென்னா ஒருக்கா வந்து குடிச்சு பார்க்கலாம். ஆனால் பொருளை சனம் வேற தொடங்கிட்டுது. என்ன இப்போ வக்கை நடந்து எரிஞ்சிட்டு குடிக்க வந்து நல்லா இருக்கு.
ஆனா ஷார்டேஜ் இல்லை, அதுவும் சொல்லுவோம்.
இல்லையோ இல்லை இப்போ இல்லையோ
இல்லைன்ட்டு இல்லை, சும்மா
இல்லையா, நான் ஐஸ்கிரீம் மட்டும் தான் போட்டிருக்கு. அங்கேண்டா பூண்டு லட்டு அதெல்லாம் இருக்காங்க. அந்த முன்னுக்கு ரேக்கில் வச்சிருக்கிறாங்க.
இருக்கா?
இங்கே இல்லை, அங்கே அந்த பூந்து லட்டு மற்ற கேக்குகள் அதெல்லாம் இருக்குல்ல. அங்கே சின்ன சின்ன இதுகள் இருக்குது. இங்கே வந்து ஐஸ்கிரீம் மட்டும் தான். ஐஸ்கிரீமில் சகல ஐஸ்கிரீமும் இருக்குது.
Now the morning is the afternoon. We lay awake in bed. The glass so loud as the hours pass.